கடலில் எந்த பொருள் எல்லாம் வெள்ளை நிறத்தில் இருக்கிறதோ அது அத்தனையுமே மகாலட்சுமியினுடைய அம்சமாக கருதப்படுகிறது. இப்போ பூமியில ஒரு பெரிய விலங்கு ராஜ விலங்கு யானைனா கடல்ல வந்து திமிங்கலம். அப்ப என்னன்னா சோழி, கோமதி சக்கரம், வலம்புரி சங்கு, முத்து, பவளம், இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மன தெளிவின் அடையாளம். ஒரு சாதாரணமான பிளேட், அந்த பிளேட்ல பச்சை அரிசியோ பச்சை நெல்லையோ நிரப்பிக் கொள்ளலாம்.
ம். ம்.
அதுல வந்து கோமதி சக்கரங்களை நம்ம வைத்திடலாம். அப்ப நீங்க ஒரு பொருள் வைக்கிறீங்க அப்படின்னா அதற்கு உயிரோட்டமே கொடுக்காம சாதாரணமா நீ அப்படியே ஓரமா இரு, நான் விளக்கு மட்டும் ஏத்துறேன்னா அது என்ன பண்ணாது, நடக்காது.
நடக்காது. நடக்காது.
ஏதோ பூஜை அறையில நுழையும் பொழுது எனக்கு என்னவோ தெரியல குழப்பமா இருக்குன்னு நம்ம நுழைவோம். அங்க போனோடனே டக்குன்னு ஒரு மணி அடிக்கும். இதுக்கு இது ஐடியா இல்ல, அது நம்ம நினைச்சுக்கிறோம், அதுதான் கடவுள் கொடுப்பது, அதுதான் நம்ம செஞ்ச வழிபாட்டுடைய பலன், அதுதான் பூஜை அறை தருது.
பலன். Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். ஒரு சில ஆன்மீக விஷயங்கள் நம்மளுடைய வீட்டுல இருந்தா கட்டாயமா ஒரு தெய்வீக சக்தி நம்ம வீட்டுல இருக்கிறத நம்மளால உணர முடியும். அப்படிப்பட்ட ஒரு பொருள் தான் கோமதி சக்கரம். கோமதி சக்கரத்தை வீட்டுல வச்சுக்கலாம், பூஜை அறையில வச்சுக்கலாம், என் பர்ஸ்ல கூட வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுறத நம்ம பாக்குறோம். எப்படி இதை கையாளணும்? ஏன்னா ஒவ்வொரு தெய்வீகமான பொருளுக்கு பின்னாடியும் அதை கையாள்வதற்கான ஒரு முறை கட்டாயமா உண்டு. அதை முறைப்படி நம்ம செய்தோம்னா அந்த சக்கரம் கொடுக்கக்கூடிய பலன்களை போல அற்புதமான விஷயங்களை நம்ம வந்து நம்ம வாழ்க்கையில இதுக்கு முன்னாடி கிடைச்சிருக்கவே கிடைச்சிருக்காது. அப்படிப்பட்ட கோமதி சக்கரத்தை நம்ம எப்படி கையாளுறது, எது சரியான இடம் கோமதி சக்கரத்தை வைக்கிறதுக்கு, வழிபாட்டு முறைகள் இருக்கா அப்படிங்கிறதையும் சேர்த்து நம்முடைய நேயர்களோட சொல்லித்தரதுக்காக ஸ்ரீ பிரணவ் வாஸ்துவின் தந்தை மற்றும் ஸ்ரீ சிவஸ்கந்தா குருகுலத்தின் நிறுவனர் சிவகு சத்யசீலன் அவர்கள் இணைந்திருக்காங்க. வாங்க குருஜியை வரவேற்கலாம். வணக்கம் குருஜி.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயை நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கமா.
கோமதி சக்கரம் அப்படிங்கிறது வந்து வெவ்வேறு அளவுல கிடைக்கிறத நம்ம வந்து பாக்குறோம். சின்னதா இருக்கிறத பர்ஸ்குள்ள வச்சுக்கலாம். பெரிய அளவுல இருக்கக்கூடிய கோமதி சக்கரத்தை வந்து பூஜை அறையில தான் வச்சு பூஜை பண்ணணும், அதை பர்ஸ்ல வைக்க கூடாதுன்னு சொல்றதையும் நம்ம பாக்குறோம். இருந்தாலும் இரண்டும் கோமதி சக்கரம் தானே. அப்ப கட்டாயமா இதற்கு பின்னாடி சில வழிபாட்டு முறைகள் இருக்கதான் செய்யும் இல்லையா? அதை முறையா பயன்படுத்தினா அதனுடைய முழு பலனும் நமக்கு கிடைக்கும்னா அதை எப்படி நம்ம வந்து வழிபாட்டு முறையில பயன்படுத்தணும், எப்படி நம்ம கைக்குள்ள வச்சுக்கணும்?
நமக்கு எல்லாமே வந்து மகாலட்சுமி தோன்றிய இடம் பாற்கடல் அப்படின்னு நமக்கு தெரியும்.
உம்
இப்போ நிறைய சொல்லுவாங்க மகாலட்சுமி வழிபாடுகளை நம்ம சொல்லும் பொழுது அடுத்த ஒரு விஷயம் சொல்லுவாங்க, நீ எதுவுமே பண்ணாம மகாலட்சுமியை மட்டும் பூஜை பண்ணிக்கிட்டே இருந்தா உனக்கு எல்லாமே கிடைச்சிருமா, அப்ப உழைச்சாதானே பணம் வரும்.
கட்டாயமா.
இப்படியும் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா கமெண்ட் வந்து செய்வாங்க.
இப்போ நாம மகாலட்சுமியை யாராக சொல்லுகிறோம் அப்படின்னா சந்திரனுடைய சகோதரியாக சொல்கிறோம்.
ம்.
மகாலட்சுமி என்ன சொல்றோம்? சந்திர சகோதரியாகவும் சந்திரனுடைய வடிவமாகவும் இந்த அம்பிகையை சொல்லுகிறோம். பௌர்ணமி காலம் இவளுக்கு உரிய காலமாக என்ன பண்ணப்படுதுன்னா சொல்லப்படுகிறது. அது மட்டும் அல்லாது வெள்ளை நிறத்தில் என்ன பொருள் எல்லாம் இருக்கிறதோ, கடலில் எந்த பொருள் எல்லாம் வெள்ளை நிறத்தில் இருக்கிறதோ அது அத்தனையுமே மகாலட்சுமியினுடைய அம்சமாக கருதப்படுகிறது. இப்ப நல்லா கவனிச்சு பார்த்தோம்னா இப்போ கடலுக்கும் பூமிக்கும் ஒன்னும் வேறுபட்டது கிடையாது. இங்க இருக்கக்கூடிய விலங்குடைய தன்மை அங்கேயுமே இருக்கு. நம்ம தான் அதை என்ன பண்றது இல்லைன்னா புரிஞ்சுக்கிறது கிடையாது. இப்போ பூமியில ஒரு பெரிய விலங்கு ராஜ விலங்கு யானைனா கடல்ல வந்து திமிங்கலம். அதுதான் வந்து நம்ம என்ன சொல்லுவோம்னா ராஜ விலங்குன்னு சொல்லுவோம். இதுக்கு எப்படி தந்தத்துக்கு வலிமை அதிகமோ அது போல திமிங்கலத்தினுடைய அந்த உமிழ்நீருக்கும் எலும்புக்கும் இன்னைக்கும் என்ன வலிமை, விலை அதிகம் அப்படின்னே நம்ம சொல்லலாம்.
வலி.
இன்னைக்கு ஒரு சில முத்துக்கள், ஒரு சில பவளங்கள் வைரத்திற்கு இணையாக என்ன செய்யப்படுது அப்படின்னா அதனுடைய விலை மதிப்பை நம்ம என்ன பண்றோம்னா பார்க்கின்றோம். அதனுடைய அடிப்படையிலேயே வருவதுதான் இந்த கோமதி சக்கரமும். அதனுடைய அடிப்படையிலே வருவதுதான் என்ன இந்த கோமதி சக்கரமும். அப்ப என்னன்னா சோழி, கோமதி சக்கரம், வலம்புரி சங்கு, முத்து, பவளம், இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மன தெளிவின் அடையாளம். இது எல்லாமே என்ன? மன தெளிவு மற்றும் நிதானத்தின் அடையாளம்.
மனத்தெளிவு.
நான் எப்பொழுதுமே என்னுடைய மாணவர்களுக்கு ஒரு வரியை சொல்லுவேன். என்ன அப்படின்னா, உன்னுடைய வாழ்க்கையில நீ எடுக்கக்கூடிய முக்கியமான முடிவுகளை கோபத்திலும் அவசரத்திலும் பிடிவாதத்தின் அடிப்படையிலும் எடுத்தால் உன்னை karma வழி நடத்துகிறது என்று அர்த்தம்.
ஓகே.
நிதானத்தில் நீ எந்த ஒரு முடிவை எடுத்தாலும் உன்னை கடவுள் வழி நடத்துகிறார் என்று அர்த்தம்.
ம்.
இந்த இடத்துல நிதானத்தை குறிக்கக்கூடிய கிரகம் யாருன்னா குரு பகவான். அவர் வலுப்பெறக்கூடிய இடமே எங்கன்னா கடகராசியில் தான். கடகராசி எந்த ராசினா சந்திரன் ஆட்சிக்குட்பட்ட ராசி. இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, எந்த மனதில் தெளிவு இருக்கிறதோ அங்கதான் இறைவனுடைய சக்தி வேலை செய்யும். எந்த மனதில் கர்வம், கோபம், பிடிவாதம் இருக்கிறதோ அங்கு இறைவனுடைய சக்தி அந்த செயலுடைய தொடக்கத்தில் வேலை இல்லாதது போல அதால வரக்கூடிய பிரச்சனையின் போதும் இறை சக்தி நமக்கு அங்க என்ன பண்ணாது, வேலை செய்யாது.
வேலை செய்யாது.
அப்ப மகாலட்சுமி வழிபாடும் கோமதி சக்கரமும் வலம்புரி சங்கும் சோழிகள் இது எல்லாம் ஒரு மனிதனுக்கு மகாலட்சுமியுடைய ஆபரணங்களாக இவையெல்லாம் அலங்கரிக்கப்படக்கூடிய ஒரு பொருளாக இருக்கிறது.
ம்.
இதை நாம வைத்து வழிபாடு செய்கிற பொழுது நமக்கு என்ன நடக்கும்னா மன தெளிவு கிடைக்கும். மனத்தெளிவு இருக்கிறதுனால நமக்கு என்ன இருக்கும், எந்த நேரத்துல எதை செய்யணும், எதை பார்க்கணும், எந்த நபர்களை சந்தித்தால் அதுல முழுமையான பூரண பலன் கிடைக்கும் என்ற விஷயத்தை தான் அடிப்படையில இந்த மகாலட்சுமி வழிபாடு தருது. அப்போ பணத்தை ஒரு மனிதன் ஈர்க்கணும்னா முதல்ல மனத்தெளிவு இருக்கணும் இல்லையா? அதனால வெளிநாடுகள்ல சொல்லுவாங்க மனமே பணம்.
மனம் தெளிவு இருந்தாதான் ஒரு மனிதனால என்ன பண்ண முடியும்? பணத்தை ஈர்க்க முடியும். அப்ப மகாலட்சுமி வழிபாட கோமதி சக்கரம் மகாலட்சுமி அம்சம் அப்படின்னு சொல்றதுக்கான காரணம், இந்த பூமியில எது எல்லாம் மகாலட்சுமி அம்சம்னு சொல்றோமோ அது எல்லாம் நமக்கு மன தெளிவு தரக்கூடிய ஒரு சூக்ஷம ஸ்தூல பொருளாக பூமியில் இருக்கிறது என்பதுதான் அந்த அடிப்படை உண்மை.
ஓகே.
அதனாலதான் சந்திரனுக்கு உரிய வெண்மை நிற பொருள் அத்தனையுமே மனத்தெளிவை குறிக்கிறது. முத்து போட்டா மனத்தெளிவு.
ம். மனத்தெளிவு. ம்.
அப்ப கோமதி சக்கரமும் அப்படித்தானே இருக்கிறது.
ம்.
அப்ப இந்த இடத்துல இந்த கோமதி சக்கரத்தை நாம மகாலட்சுமியினுடைய வழிபாட்டில் சேர்த்து இணைத்து நாம செயல்படுத்தும் போது ரொம்ப நல்லா இருக்கும்.
ம்.
அப்ப என்ன செய்யலாம்? ஒரு சாதாரணமான பிளேட், அந்த பிளேட்ல பச்சை அரிசியோ பச்சை நெல்லையோ நிரப்பிக் கொள்ளலாம்.
ம். ம்.
அதுல வந்து கோமதி சக்கரங்களை நம்ம வைத்திடலாம்.
ம்.
அதற்கு அதை வந்து நம்ம மகாலட்சுமியாகவே பாவித்து வாசனை மலர்களால் அர்ச்சனை செய்யலாம்.
ம்.
இப்படி அர்ச்சனை செய்து வணங்கும் பொழுது நமக்கு மனத்தெளிவு இருக்கும். மனத்தெளிவு இருக்கும் பொழுது நம் சங்கல்பம் நேரடியாக இறைவனை சென்றடையும். இதைதான் அதிர்ஷ்ட வாழ்வுன்னு சொல்றாங்க. அதிர்ஷ்டமா இருக்கிற மனிதனுக்கும் துரதிர்ஷ்டமா இருக்கிற மனிதனுக்கும் ரெண்டே வித்தியாசம்தான்.
ம்.
மனத்தெளிவு இருப்பவன் அதிர்ஷ்டசாலி, மனக்குழப்பம் இருப்பவன் துரதிர்ஷ்டசாலி. அப்போ நீங்க தெய்வத்தை வழிபடுவது உங்களுக்கு மனத்தெளிவை கொடுத்திருக்கிறதா, நிதானமாக இருக்கிறீர்களா அப்படின்றதுதான் தெய்வ வழிபாட்டினுடைய அடிப்படை சூக்ஷமம், பரிகாரத்தில் மறைந்திருக்கக்கூடிய தீர்வு.
ம்.
அப்போ
சிம்பிளா ஒரு தீர்வு இங்கேயே அமைஞ்சிருது.
ஆமா, காரணம் என்னன்னா பரிகாரம் வழிபாடு அப்படின்றது மனதை தெளிவுபடுத்தும் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
அதுதான் சந்திரனுக்கு உரியதுன்னு சொல்றாங்க.
ம்.
இப்ப உடல் காரகனும் சந்திரன் தான். அப்ப உடலும் மனசும் நல்லா இருந்தா தானே பூமியில வாழ முடியும், மனிதர்களை பார்க்க முடியும், எந்த முடிவுகளையும் சரியா எடுக்க முடியும்.
ம்.
அப்பதான் கடவுள் நம்ம பக்கத்துல இருக்காருன்னு அர்த்தம். அப்ப உடல் யாருக்கு தெளிவா இருக்குதோ, மனம் யாருக்கு தெளிவா இருக்கிறதோ அவருக்கு கடவுள் அருளும் அதிர்ஷ்டமும் உண்டு. உடம்பு மனசு யாருக்கு தெளிவில்லையோ, யாருக்கு நோய் இருக்கிறதோ, யாருக்கு வந்து மனம் குழப்பம் இருக்கிறதோ அங்க வந்து கடவுள் அருள் இல்லை.
இல்லை.
அப்போ இந்த மாதிரியான கோமதி சக்கரங்கள், வலம்புரி சங்கு, சோழிகள் இது எல்லாம் ஒரு மனிதனுக்கு மன தெளிவை karma வால் பாதித்து குழப்பம் இருந்தால் கூட தெளிவான முடிவெடுக்கக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கிறது.
ம்.
அதை தான் மகாலட்சுமி வழிபாடு செய்கிறது. அதனால தான் அம்பிகைய செல்வத்தின் அதிபதியாகவும் பௌர்ணமி காலகட்டங்களில் பூஜிப்பவளாகவும் இந்த இடத்துல நாம சொல்கிறோம்.
நிச்சயமா குருஜி, அற்புதமா சொன்னீங்க. கோமதி சக்கரத்துடைய வழிபாட்டு முறைகள் என்னன்ட்டு.
உம்
என்னன்னா, இப்ப நான் கோமதி சக்கரம் வீட்டுல வச்சிருக்கேன் அப்படின்னா அதை வந்து பச்சரிசியோ இல்ல பச்சை நெல்லோ பெற பரப்பி வந்து நம்ம
போட்டு அது மேல வைக்கணும். அதையே மகாலட்சுமியை வழிபடணும்.
வழிபடணும். இப்ப நம்ம அதை வச்சிடுறோம், நம்ம வழிபட முடியல அப்படின்னா விளக்கு மட்டும் ஏத்தினா போதுமா, இல்ல வழிபட்டாதான் அதனுடைய பலன்கள் கிடைக்குமா?
அதாவதுமா, ஒரு சில விஷயங்களை நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும்.
ம்.
இந்த சந்திரனுடைய பெயர்ச்சியை வச்சுதான் நம்ம நட்சத்திரங்களுடைய பயணம் மாறுதலை நம்ம சொல்றோம்.
ம், ம்.
இப்ப சந்திர பகவான் எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறாரோ அதை தான் நம்ம அன்றைய நட்சத்திரமா சொல்றோம்.
நட்சத்திரம். ம்.
அப்போ ஒவ்வொரு நட்சத்திரங்களுமே கிரகத்தினுடைய வலுவை வந்து முடிவு செய்யக்கூடியது.
அப்போ அந்த ஒவ்வொரு நட்சத்திரம் மாறும் பொழுதும் நம்ம வீட்டுல அந்த நட்சத்திரத்தினுடைய மறுவடிவாக, கிரகத்தின் மறுவடிவாக இருக்கக்கூடிய பொருளை நம்ம வந்து எனர்ஜி ஏத்திக்கணும். அப்ப என்னன்னா கரெக்டா சுக்கிரனுடைய நட்சத்திரத்துல சந்திரன் பிரயாணம் செய்யும் பொழுதும், சுக்கிரன் உச்சம் பெறும் நட்சத்திரத்துல சந்திரன் பிரயாணம் செய்யும் பொழுதும் கண்டிப்பாக இந்த கோமதி சக்கரத்திற்குரிய வழிபாடை நம்ம எடுத்து இன்க்ரீஸ் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா அந்த எனர்ஜியை தேவைப்படும் பொழுது அந்த சக்தியை அது நமக்கு தந்து நம்மளை தெளிவுபடுத்தும்.
ஓகே. ம்
இப்போ ஒரு பிராணி வளர்க்குறோம்னா அந்த நாய்க்குட்டிக்கு நம்ம உணவு வளர்த்து பராமரிச்சாதானே நமக்கு ஒரு எதிரி வரும்பொழுது அதை கடித்து நம்மளை வந்து காப்பாத்தும்.
ம்
அப்ப நீங்க ஒரு பொருள் வைக்கிறீங்க அப்படின்னா அதற்கு உயிரோட்டமே கொடுக்காம சாதாரணமா நீ அப்படியே ஓரமா இரு, நான் விளக்கு மட்டும் ஏத்துறேன்னா அது என்ன பண்ணாது, நடக்காது.
நடக்காது.
அப்ப கோமதி சக்கரத்தை பௌர்ணமி காலம் அல்லது ரேவதி நட்சத்திரம் இந்த ரெண்டு காலகட்டத்துல அதையே மகாலட்சுமியாக வைத்து நாம வழிபடும் பொழுது, அர்ச்சித்து அதற்குன்னு தனிப்பட்ட நைவேத்தியங்கள் எல்லாம் செய்து பூஜிக்கும் பொழுது மிக சிறப்பான பலனை ஆபத்து காலகட்டத்தில் இது நமக்கு கொடுக்கும்.
ம் பாவித்து
ஏதோ பூஜை அறையில நுழையும் பொழுது எனக்கு என்னவோ தெரியல குழப்பமா இருக்குன்னு நம்ம நுழைவோம். அங்க போனோடனே டக்குன்னு ஒரு மணி அடிக்கும். இதுக்கு இது ஐடியா இல்ல, அது நம்ம நினைச்சுக்கிறோம், அதுதான் கடவுள் கொடுப்பது, அதுதான் நம்ம செஞ்ச வழிபாட்டுடைய பலன், அதுதான் பூஜை அறை தருது.
பலன்.
அப்ப அந்த பலன் எல்லாம் நமக்கு நடக்கணும்னா அங்க இந்த சந்திரனுக்குட்பட்ட பொருளும் தூய்மையும் சுத்தமும் அந்த இடத்துல இருக்கணும்.
நிச்சயமா குருஜி. இப்ப சந்திரன் நீச்சமா இருக்கிறவங்க எல்லாருமே இந்த கோமதி சக்கரம் வச்சு வழிபாடு செய்யலாம்.
கோமதி சக்கரம் தாராளமா வச்சுக்கலாம், எந்த தவறுமே கிடையாது. ஏன்னா விருச்சிக ராசியில கண்டிப்பா வச்சுக்கணும்.
விருச்சிக ராசிக்காரங்க எல்லாம். அம்மா
ஏன்னா இருக்கிறதுல எந்த தினப்பலன் ராசி பலன் சொன்னாலும் அதுல வந்து ரொம்ப அதிக வியூஸ் போறது விருச்சிக ராசியா தான் இருக்கும்.
உம் விருச்சிகத்துக்கு தான். அம்மா
காரணம், எல்லா பெயர்ச்சியிலுமே எனக்கு எப்ப நல்ல காலம்னு கேக்குறது அது ஒண்ணு மட்டும்தான்.
உம்
ஏன்னா இவங்களால சுய முடிவுகளை எடுக்க முடியாது.
முடியாது.
அந்த முடிவெடுக்கிற பலனை இது அவர்களுக்கு கொடுக்கிறது.
நிச்சயமா யாராவது குருவா இருந்து நம்மளுக்கு வழி நடத்தினா என்ன மாதிரியான ஒரு பலனை கொடுக்குமோ அந்த மாதிரி இந்த கோமதி சக்கரத்தை வைத்து நம்ம பௌர்ணமி தினங்கள்லயும் ரேவதி நட்சத்திரத்தன்னைக்கும் வழிபடுறதன் மூலமா அற்புதமான பலன்கள் கிடைக்குங்கிறத நீங்க சொல்லி கொடுத்திருக்கீங்க. குறிப்பா விருச்சிக ராசி நட்சத்திர விருச்சிக ராசிக்காரங்களும் அது மட்டும் இல்லாம சந்திரன் யாருக்கெல்லாம் நீச்சமா இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கே தெரிஞ்சிருந்ததுன்னா கோமதி சக்கரத்தை வைத்து மகாலட்சுமியா பாவித்து அற்புதமான வந்து நீங்க பலன்களை பெற முடியும் அப்படிங்கிறத வந்து நம்ம நேயர்களோட பகிர்ந்திருக்கீங்க. நிச்சயமா எல்லாரும் செய்வாங்க இந்த பூஜை முறைகளை நான் நம்புறேன் குருஜி.
நிச்சயமாமா.
நல்ல தகவல்கள் நம்ம நேயர்களுக்காகவே கொடுத்திருக்கீங்க. நன்றி.
நல்லதுமா. வெற்றிவேல் முருகா.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு.
அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.